ஹாய் வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீடியோவில் முக்கியமான ஒரு பதிவு. அதாவது பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து தேரிமேடு அப்படிங்கிற ஒரு இடத்த பற்றி நான் வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். சரியாக வந்து நம்மளால் வீடியோ வந்து முழுமையாக வந்து அந்த இடத்த வந்து பதிவு பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மறுபடியும் அந்த இடத்துக்கு போய் பயங்கரமாக சுற்றி சுற்றி வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது முழுமையாக தெரியும். இங்கே வந்து பெரிய அளவில் எதுவும் இல்லைனாலும் சுற்றி சுற்றி பனை மரங்கள் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா பள்ளமேடு பள்ளமேடு, அதாவது பார்த்திங்கன்னா குன்றுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இந்த இடத்துல மேடு பள்ளம், அதாவது மணல் பரப்பு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எங்கே பார்த்தாலும் செம்மண் நிலங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே உள்ளே போயிட்டு அப்படின்னா நிழல் பகுதி, அதிக அளவில் நிழல் மட்டும்தான் அந்த இடத்துல. எங்கே பார்த்தாலும் ஒரு அதிக அளவில் அந்த நிழல் இருக்கும். என்னன்னு கேட்டால் அந்த இடத்துல ரொம்ப ஒரு சுத்தமான காற்று வருது. நிழல் அப்படின்னா பனை மரங்கள் மட்டும்தான் இருக்குது. அதோட நிழலில் நம்ம வந்து அங்கே போயிட்டோம் அப்படின்னா அந்த பனைமரத்து நிழலில் உட்காந்து விளாண்டோம், ஏதாவது செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். அந்த அப்படியான இடம் தான். அந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் சூரங்குடி தாண்டின உடனே இடது பக்கம் இருக்குங்க. சூரங்குடி, அதாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து வந்தோம் அப்படின்னா சூரங்குடி தாண்டின உடனே இல்லை இடது பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டருக்கு தள்ளி வந்தோம் அப்படின்னா அந்த இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடம் தெரியாது. அதாவது என்னென்னா தூத்துக்குடியிலேருந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், சாரி தூத்துக்குடியிலேருந்து ராமநாடு ஈசிஆரில் அப்படி வந்தோம்னா சூரங்குடி தாண்டின உடனே ஒரு பள்ளத்தில் இறங்கும். அந்த பள்ளத்தில் இறங்குனா அந்த இடத்துல எல்லோரும் பார்த்தீங்கன்னா இறங்கி இளநீர் குடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல பெரிய தோப்பு ஒன்று இருக்கும். அதாவது அது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். இதில் வந்து கொஞ்சம் தூரம் வந்து இடது பக்கம் நடந்து வந்தோம் அப்படின்னா பெரிய அளவில் பள்ளமேடுகள் இருக்கும். அங்கே தான் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து அதிக அளவில் இந்த மாதிரி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா பனம்பழங்கள் எங்கே பார்த்தாலும் விழுந்து கிடக்கும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நம்ம எடுத்து சுட்டு சாப்பிடலாம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பனம்பழங்கள் என் கண்ணில் பட்டாலும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எதுவும் ஒரு தீப்டியோ எதுவும் கொண்டு போகலை. அதனால் வந்து சுட்டு சாப்பிட முடியல. ஒரு 4-5 பனம்பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு சுற்றி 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 எந்த அளவுக்கு ஒரு நிழல்கள் இருக்குது. இங்கே வந்து எப்படிப்பட்ட ஒரு சுத்தமான காற்று வரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சிட்டியில் இருப்பாங்க, பார்த்திங்கன்னா சுத்தமான காற்று இருக்காது. இங்கே வந்து வந்து காற்று ஒரிஜினலாக சுத்தமான காற்றுக்கு பஞ்சமே இல்லை. பாருங்கள், ஒரு பனைமரத்தை நான் எடுத்துட்டேன். எப்படிலாம் வந்து அது சுவையாக இருக்க போகுது, எப்படிலாம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
எவ்வளோ ஒரு வாசனை! அப்படியே சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடவா? நல்லா இருக்குங்க.
ம், நல்லா இருக்கும்ல.
ஆனால் சுட்டா சூப்பராக இருக்கும்.
ம்.
நான் வந்து அந்த பனம்பழத்தை வந்து அப்படியே பார்த்திங்கன்னா பச்சையாகவே சாப்பிட ஆரம்பித்தேன். ஏன்னா அப்போதையும் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இனிப்பு அப்படியே பிரமாதமாக இருந்துச்சு. இதுலேயே நம்ம அந்த பனம்பழத்தை சுட்டோ இல்லை வந்து அவிச்சோ சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு தேன் மாதிரி அமிர்தம் மாதிரி இருக்கும். எவ்வளவோ இருக்குது நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து பனை மரங்கள். இந்த மாதிரி வந்து பனம்பழத்தோட சிறப்புகள் நிறைய பேர்த்துக்கு தெரியலைங்க. இப்போ தான் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா தெரிய வருது. என்னென்னா ஒரு சில கிராமங்களில் அந்த பனம்பழத்தை சுட்டு வந்து ஒரு பனைமரம் வந்து 50 ரூபா வரைக்கும்லாம் விற்கிறாங்க தெரியுமா? ஆனால் இங்கே அப்படி கிடையாது. வந்தோம் அப்படின்னா சும்மா நீங்களே எடுத்து நீங்கள் பாட்டில் எடுத்து சுட்டு சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து இங்கே வந்து பப்ளிக்கில் அந்த அளவுக்கு கிடக்கும். பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் வந்து நம்ம காஷ்மீர்லாம் போயிட்டோன்னா ஆப்பிள் வந்து சும்மா வேஸ்ட்டாக கிடக்கும். அது மாதிரி இங்கே வந்து பனைமரங்கள் வந்து சும்மா அங்கங்கே விழுந்து கிடக்கும்.
ஆள் தான் தெரியுது.
யார் வேணாலும் எடுக்கலாம், யாரும் வந்து கேட்க மாட்டாங்க கீழே விழுந்து கிடக்கிற பனம்பழத்தை. அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல கொச கொச கொசன்னு நிறையா வந்து பனை விதைகள் கிடக்குது பாருங்கள்.
என்ன எப்படி இவ்வளோ கேடு இருந்துச்சு?
இது வந்து பழம் வந்து கீழே விழுந்து அது வந்து முளைச்சி அதுக்கப்புறம் அந்த சிதறி அந்த இடத்துல கிடக்கிற அந்த இதைத்தான் பார்க்குறோம்.
அது அந்த பைப் இருந்திருக்கு, தோட்டம் இருந்திருக்கு.
ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நடந்து போனோம் அப்படின்னா வந்து இது 10 கிலோமீட்டர் சுற்றளவு ஃபுல்லாகவே எங்களால் வந்து அதை கடக்க முடியல. ஏன்னா வந்து இதில் வந்து 75% 100க்கு 25% மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த சுற்றளவுக்கு போயிட்டு வந்தோம். இன்னும் இந்த இடத்துல நிறைய வந்து கிணறுகள் கிடக்குதுங்க.
சூப்பர்
அதுக்கப்புறம் பழைய போர், அதாவது ஆழ்துளை கிணறுகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. தோப்புகள் இருந்த அந்த சுவடு அப்படிலாம் அந்த இடத்துல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா இந்த பனை ஓலை மட்டைக்கெலாம் வந்து ரொம்ப ஒரு கிராக்கியாக இருக்கும். விலை கொடுத்து தான் வாங்குவோம், அந்தளவுக்கு இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பதநீர் காய்ச்சறக்கே விறகு இல்லாமல் வெளியூர்லாம் போய் நம்ம முள்வேலி மரங்கள் வந்து நிறையா இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் அதை அடித்து விறகு கொண்டு வருவாங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க. பதநீர் காய்ச்சறதுக்கு நிறைய ஓலைகள் மட்டைகள் இந்த மாதிரி கிடந்துமே பார்த்திங்கன்னா அதிக அளவில் அது யூஸ் பண்ணுறதில்ல.
கிளாரிட்டி
அதே மாதிரி முந்தைய காலங்கள்லாம் நம்ம அடுப்பில் தான் வந்து விறகு அடுப்பில் தான் வந்து சோறு சமைப்பாங்க. அப்போ வந்து பனை மட்டைகளை கொண்டு அதிக அளவில் உணவு வந்து செய்வாங்க. இப்போ அப்படி கிடையாது. அதனால் வந்து நிறைய வந்து அங்கங்கே அப்படி இப்படி கிடக்குது வேஸ்ட்டாக மக்கி மண்ணோட மண்ணாக போகிறத நான் பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த இடத்துல பனை மரங்கள் வந்து அழியாமல் இருக்குது அப்படின்னா ஒரு சில இடங்கள் தான். அதில் இந்த இடமும் ஒன்று. பார்க்குறக்கு என்னவோ பாலைவனமாக இருக்குது. ஆனால் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த இடம் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். ஏன்னா பனை மரங்கள் இருக்கும். அந்த பனைமர ஓலைகளை யாராவது நுகர்ந்து பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ ஒரு மணம் இருக்கும் அந்த இடத்துல. அதேமாரி இந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அந்த மண் வாசனை இருக்குது பார்த்தீங்களா, அப்படி பயங்கரமாக ஒரு மணம் இருக்கும். இந்த இடத்துல இந்த பனை சீசன் அப்போ மட்டும்தான் வந்து அங்கங்கே விடுதிகள் அமைச்சு ஒரு சில பேர் வந்து தங்குறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் பயம். ஏன்னா நிறைய பாம்புகள் நடமாட்டம் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து என்ட்ரி கொடுக்கும்போதே ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு 12 அடியில் ஒரு பாம்பை வந்து என் கூட வர்றவர் வந்து பார்த்துட்டாரு. வண்டி நிப்பாட்டுங்க, வாங்க ரிவர்ஸ் வாங்க பாப்பா அப்படின்னாரு. இல்லை வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா மெயின் ரோட்டு, அதாவது பார்த்திங்கன்னா அவங்க உள்ள அந்த தேரிமேட்டுக்கு உள்ளே வர்ற என்ட்ரன்ஸ்லேயே வந்து இருந்தது.
இங்கே வந்து ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இல்லை. அதாவது சீசனில் அந்த பனை தொழில் செய்கிறவங்க மட்டும்தான் வர்றாங்க. மற்றபடி எந்த ஒரு ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இல்லை. ஆடு மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கும் அதிக அளவில் இங்கே வந்த மாதிரி தெரியல. என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அங்கே சொன்ன மாதிரி புட்கள் அதிகமாக இல்லை. ஏன்னா அது பாலைவனமாக தானே இருக்குது. புல்லும் அந்த அளவுக்கு அதிகம் முளைச்சிக்க மாதிரி தெரியல. பனை மரங்கள் மட்டுமே முழுக்க முழுக்க இருக்குது. பாருங்கள், ஓலைகள்லாம் பாருங்கள். இந்த ஓலைகள்லாம் அப்படி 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 அப்படியே கிடக்குது.
இந்த ஏரியாவில் அடிக்கிற வெயிலுக்கே பனை ஓலையை இந்த மாதிரி பயன்படுத்துவாங்க.
இந்த இடத்துல வந்து நம்ம வந்து சில நேரங்களில் அந்த மழை நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா உள்ள பாம்பு, பூரான், தேள் இந்த மாதிரி விஷப்பூச்சிகள்லாம் இருக்கும். டக்குன்னு வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் வந்து நடந்து போக முடியாது. அந்தளவுக்கு ஒரு இடம்தான். அதனால தான் சின்ன சின்ன குழந்தைகளை கூட்டி யாரும் இங்கே விளையாட மாட்றாங்க, விளையாட வர மாட்றாங்க. நான்லாம் சொல்லுவேன் வீட்டில், வாங்க ஒரு நாள் நான் தேரிமேட்டு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வர மாட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து மணல் பரப்பு அப்படின்னாலே கடல் இருக்குது, ஆறு இருக்குது, அதனால் அங்கே போயிடுவோம். ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி இடம் வந்து ரொம்பவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்குது. அதனால் திரும்ப திரும்ப இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணவும் வர்றோம். அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நல்லா ஒரு பசங்களாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஜாலியாக அந்த பனை மரத்து நிழலில் உட்காந்துட்டு போனால் அது ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த ஒரு வடலி பாருங்கள், இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது நிறையா இந்த மாதிரியான பனங்காடுகள்லாம் போய் நாங்களே நொங்கு வெட்டுவோம், கத்திக்கம்பு கொண்டு போவோம்.
ம். ஏறுங்க.
இந்த மாதிரி வளைந்த பனை மரங்கள்லாம் ஏறி விளையாடுவோம்.
ஆமாம், செருப்பு. ம்.
இப்போ வந்து உள்ள பசங்களை வந்து மொபைலை நோண்டிக்கிட்டு ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுட்டு இருக்காங்களா? ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். தம்பி இங்கே வாங்க, இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து சின்ன வயசில் ஏறி விளாண்டோம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தா வேணால் அவங்க அது பழகுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் யாருமே இப்போ உள்ள பசங்க வந்து இந்த மாதிரி பனை மரங்கள் யாருக்குமே ஏற தெரியலைங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் நோண்டிகிட்டு இருக்காங்க. இவர் நான் ஏறுறேன், ஏறி பார்த்துட்டு அப்படியே இறங்கிடுறேன். இந்த அளவுக்கு கூட யாரும் ஏற மாட்டாங்க இப்போ உள்ள சின்ன பசங்க.
அதுக்குள்ள ஏற முடியல, இறங்கிடுறேன்.
இறங்கிருங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பனை மரங்கள் வந்து நல்லா அப்படியே மழை பேஞ்சிச்சு அப்படின்னா அவ்வளோ ஒரு பச்சை பசேன்னு இருக்கும்.
வெயில் கொல்லுதே.
ஒரு சில இப்போ ஒரு 3 வருஷமாக நல்லா மழை பெஞ்சிருக்கனால ஓரளவுக்கு பனை மரங்கள்லாம் பச்சை பச்சையாக இருக்குது. சில இடங்களில் முன்னாடி மழை பெய்யலை அப்படின்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா காய்ந்த ஓலைகள் தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த பாருங்கள், எங்கே பார்த்தாலும் இந்த பனங்கொட்டைகள், இந்த பனை விதைகளுக்கு வந்து விலை இருக்குது. ஆனால் ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல. நிறைய பேர் ஒரு டிராக்டரை கொண்டு போனோம் அப்படின்னா அந்த பனை விதைகள்லாம், அந்த காய்ந்த பனை விதைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பிறக்கி கொண்டு லோடு லோடாக, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன சாக்கில் வந்து லோடு பண்ணி எடுத்துகிட்டு போய் விற்றுருவாங்க. இவ்வளோ சாக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல அப்படி நிறையா கிடக்குது பார்த்துங்க, ஓலைகள், பனம்பழங்கள். இந்த மாதிரி வந்து மக்கள் நிறைய பேர் தெரியாதனால அந்த இடத்துக்கு வரல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ மூலமாக நிறைய பேர் பார்த்து இந்த இடத்துக்கு போய் பயன் பெறலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் சுற்றி சுற்றி வீடியோ பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் எங்களுக்கு முழுமையாக எங்களுக்கு கிடச்சது என்னவோ ஒரு 4 பனம்பழம் தான். அதை தான் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள், எடுத்துகிட்டு கீழே இறங்கியாச்சு. ஏதோ ஒரு பெரிய மலையிலேருந்து கீழே இறங்குன மாதிரி இருக்குது. இது வந்து பாருங்கள், நாங்கள் வந்து 4 மணிக்கு போனோம். மணி வந்து 6 மணி ஆக போகுது. அந்த டைமில் தான் நாங்கள் வந்து அங்கே இருக்கிற பாருங்கள் ஏரியா பக்கம் கிளம்பியாச்சு. கொஞ்சம் தூரம் ரோடு. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு அருமையான ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் NAVEEN RAM EXPRESS Ramkumar. வணக்கம் நண்பர்களே.